Hello friends, welcome to my channel Vidhya Views. எல்லாரும் என் மேலே செம்ம கோவத்தில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா லாஸ்ட் 1 வீக்காக என்கிட்டேருந்து எந்த வீடியோவும் வரலை. அதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. எங்கள் வீட்டில் என்னோடய சொந்த பிரதரோட மேரேஜ் நான் தான் முன்னாடி நின்று நடத்த வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ கொஞ்சம் கூட எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates இருக்கணும். இந்த மீல் பிளானை weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் நான் எடுத்துக்கிற ஒரு ட்ரிங்க் தான் இது. இதுக்கு வந்து 2 துண்டு பட்டை, ஒரு கைப்பிடி இல்லைனா ஒரு 4லேருந்து 5 காய வச்ச ஆவாரம் பூ இதழ்களை ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளோட 3 கப் தண்ணியில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் போல் கொதிக்க வைக்கணும். ஆவாரம்பூ weight loss, diabetics, clear skin இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் எப்படியாவது உங்ககிட்ட கிடச்சிதுன்னா வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே கொதிக்க வச்சிங்கன்னா இந்த மாதிரி கலராலாம் மாறி தண்ணி சுண்டி வந்திருக்கும். இந்த டைமில் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் லெமன் வந்து ஒரு ஹாஃப் லெமனை ஸ்குவீஸ் பண்ணி சாறு எடுத்துக்கிறேன். கொதிக்க வச்சிருக்க தண்ணியை இது கூடவே வடிகட்டி சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் ஆவாரம்பூ வித் லெமன் டீ ரெடி. நான் எந்த மாவும் அரைக்காததுனால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு திணை வச்சு ஒரு உப்புமா செஞ்சிடலான்னு நினச்சேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நான் ஃபுல் நைட் போல் 1 கப் திணையை வந்து ஊற வச்சிட்டேன். வழக்கமாக உப்புமாவுக்கு சேர்க்குற தாளிப்பு தான். கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். கூடவே பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயமும் சேர்த்துருக்கேன். என்னதான் நம்ம உப்புமா செஞ்சாலும் அது கூடவே கொஞ்சம் காய்கறிகள் ஆட் பண்ணாதான் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ பீன்ஸ், கேரட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கப் திணைக்கு 5லேருந்து 6 கப் போல் தண்ணி தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து 6 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி கொதித்து வந்த உடனே ஊற வச்ச திணையை க்ளீன் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் போல் விட்டுடுங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். அப்போ வந்து மூடியை திறந்து விட்டுட்டு நல்லா வந்து ஒரு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிண்டி விடலாம். திணையில் இருக்கிற ஒரு ஸ்மெல் சில பேருக்கு பிடிக்காது, குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக ஒரு ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துருக்கேன். இதையுமே நல்லா ஒரு சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டாவே சூப்பரான திணை உப்புமா ரெடி ஆகிடும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரை கப் போல் திணை உப்புமா, 2லேருந்து 3 ஸ்பூன் போல் சட்னி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவில் மூங் தால் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். ஸ்ப்ரவுட்ஸை வந்து அப்படியே தான் ராவாக சாப்பிடணும். ஒரு ஆப்பிள், ஒரு கேரட், அரை பீட்ரூட்டை சீவி ஏபிசி ஜூஸ் போட்டு மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு குடிச்சிட்டேன்.
லஞ்சுக்கு அரை கப் கோதுமை சம்பா ரவை, கொஞ்சமாக சாம்பார், ஒரு கப் நிறைய கோஸ் பொரியல். கோஸ் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு ஆம்லேட் எடுத்திருக்கேன். நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டிங்கன்னா அதுக்கு பதில் ஒரு கப் நிறைய தயிர் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா 4லேருந்து 5 பீஸ் பன்னீர், அதுவும் இல்லைனா 2 பாதாம், அப்படி இல்லைனா 2 முந்திரி, அதுவும் இல்லைனா ஒரு ஸ்பூன் அளவில் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். Evening half cup of coffee or tea, sugar இல்லாமல் வெயிட் லாஸில் இருக்கும்போது எந்த வகையிலுமே சுகர் எடுத்துக்காதீங்க. டின்னருக்கு ஒரே ஒரு வெங்காயம்லாம் போட்ட பிளெயின் கோதுமை தோசை, அதாவது ஒயிட் ரைஸே ஆட் பண்ணாமல் ஒரு கப் நிறைய சட்னி, கொஞ்சமாக கேரட் எடுத்திருக்கேன். சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு 1 hour கழித்து இந்த மாதிரி ஊற வச்ச சியா சீட்ஸை வந்து தண்ணியில் கலந்து ஒரு அரை கப் நிறைய குடிச்சிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும், உங்கள் கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you.